பதினாறு வயசுல இங்கே வந்து எழுபத்தாறாம் ஆண்டு எழுபத்தாறாம் ஆண்டு இந்த காணி வாங்கினாங்க.
ம்
நாங்கள் இருந்தது அங்கே மெயின் ரோட்டு கரையில் அம்மா ஐயாவோட.
ம் ஆ
கொஞ்சம் அண்ணன் தான் இந்த காணி வாங்கி எழுபத்தாறாம் ஆண்டு வாங்கி இங்கே வந்தாங்க.
ஆ
அப்போ அந்த குளம் இருக்குது, அந்த குளம் இங்கே எல்லாம் காடு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி இதை தோட்டங்கள் செய்து கொண்டு இருந்தால் வெந்து வெந்து அதை பெருப்பிச்சேன்.
ஓ
காரமையும் பத்து தேங்காய் ஒன்று வந்து எழுபது ரூபா படி விட்டுட்டு வந்தேன்.
காலமே கொண்டு கொடுத்தீங்க. நீங்கள் எவ்வளோ கொண்டு போகணும்?
பாடிட்டோம்
ஆ, வாரியை கொண்டு போகணும் என்ன? ஆ என்ன
கொடுத்துட்டு தான் மீனம் வாங்கி அதில் வந்து கள்ளம் குடிச்சிட்டு கிளம்ப வந்தேன். நான் கள்ள குடிக்கிறார்கள் தானே.
அது சரியா? ம்
தாய் மாடுகளை அவட கலட்டி விடுற பின்ன அஞ்சு மணிக்கு வருவனம் குடிச்சு க கட்டுறது வெள்ளனா போ இதில் விளையாட்ட விராது விளகு
ஆ ஆ இப்போ இவையில கொண்டு வரல வராது என்ன? இது என்ன பக்கத்து என்ன இதெல்லாம் முழுமைகள் ஏன் நீங்கள் ஏற மாட்டீங்களோ?
அது தடி. ஆ நான் இருக்க மாட்டேன். இவரு நான் சின்ன வயதில் இப்போ
சின்ன வயசுல. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இலங்கையில கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பிரதேசத்தில் இருக்கிற நெற்புலவுன்னு சொல்கிறது தான் நிற்கிறோம். இதுக்கு முதல்ல நாங்கள் வந்து இந்த பகுதியில் வந்து சில வீடியோக்கள் பார்த்த நாங்கள். இப்போ இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் வந்து இந்த ஐயான்ற வீடு வளவை தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இந்த ஐயா வந்து இந்த பகுதியில் நாங்கள் இந்த வீதியால் போகும்பொழுது எதிர்ச்சியாக தான் பார்த்த நாங்கள். ஐயா இருக்கிற அந்த ஐயாவோட இந்த வீடு வளவுன்னு சொல்கிறது மிகவும் ஒரு அழகான ஒரு சோலையான இடமா இருக்குது. பார்க்க போனால் நிறைய மரங்கள் இருக்குது. அதை விட இந்த இடத்துல வந்து ஐயா ஆடு மாடுகளை வச்சு வளர்த்து கொண்டு வரார். அப்போ நாங்கள் இப்போ ஐயா சந்திச்சு ஐயாவுடைய இந்த தொழில் அனுபவங்கள், அதை விட ஐயாவுடைய வாழ்க்கை அனுபவங்களை பற்றியெல்லாம் கேட்டு அறிய போகிறோம். நல்ல ஒரு அழகான இந்த ஒரு இடம். ஐயாவுடைய இந்த வீடு வந்து ஒரு அழகான இடம். நிறைய மரங்கள் நிற்குது, பார்க்கவே செழிப்பாக இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு இந்த இடத்துல நாங்கள் வந்த பிறகு நல்ல ஒரு குழு ஒன்று இருக்குது. இங்கிருந்து போக மனமே இல்லாமல் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அழகான இடம். சரி உறவுகளை, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. இது வரைக்கும் எஸ்பி சீலன் விளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளை. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா என்ன பேர்?
பேரம்பரம்
பேரம்பலம்.
இந்த இடத்துக்கு என்ன பேர்? சரியான அட்ரஸ் என்ன பேர்?
Net plough net plough
நெட்புலாவு. நெட்புலாவு என்ன? பூனாரி என்ன?
Poonari net plough
நெட்புலாவு என்ன? இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
அறுபத்தி ரெண்டு
அறுபத்தி ரெண்டு. இப்போ என்னென்ன என்னென்ன நீங்கள் செய்கிறீங்க? ஆடு வளர்க்குறீங்கள், மாடு எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
மாடு இதை நிற்கிற ஒரு ஆடு ஆடு தான்.
எத்தனை?
அந்த ஆடு நிற்கி
அஞ்சு ஆடு நிற்கிது. மாடு
மாடு ரெண்டு மாடுமே ஏற்பட்டு ரெண்டு கண்டு கட்டி இருக்கு.
ஆ கட்டிங்க. என்ன இப்போ இப்போ நீங்கள் மெயினாக வந்து என்ன ரெண்டு தான் செய்கிறீங்களோ?
மற்ற மாதிரி நான் எனக்கு கூலி வேலையில் போவேன்.
கூலியில் போகிற நீங்கள் தோட்டங்களும் செய்கிற மாதிரி
தோட்டம் இல்லை
தோட்டம் செய்யலை. இப்போ எவ்வளோ காலமாக நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க? ஆடு மாடு வளர்த்து கொண்டு வரீங்க?
இதுலையோ இங்கே வந்து நான் இப்போ வந்து இப்போ ஒரு பத்து வருஷமாக வளர்த்து கொண்டு ம்
ம் வளர்த்து கொண்டு வாரியல். ம் எப்படி இருக்குது இப்போ பத்து வருஷமாக இருக்குன்னு சொன்னால் வந்து என்ன மாதிரி இப்போ மாற்றாங்க? முந்திய மாதிரி இப்போ வந்து என்ன வித்தியாசம்? இது எப்படி இருக்கு உங்கள் தொழில் இந்த இது?
இப்போ இப்போ நான் வந்து முந்தைய இந்த பகை இப்போ இந்த மாதிரி காடு மாடு வளர்க்குறேன். இந்த நம்மளை மறந்துட்டு தானே. அப்போ எனக்கு நம்ம வெளியும் பார்ப்பேன், கூலிக்கும் போவேன்.
ஆ அப்படியா.
அப்படி செய்து கொண்டு
இப்போ மாடுன்னு சொல்லிக்க வந்து இந்த மாடு வந்து நீங்கள் பால் கொடுக்குறீங்களோ?
ஓ ரெண்டு மாடுனைக்கு கறந்து பால் கொடுக்குறேன்.
கொடுப்பீங்க. இப்போ சராசரியாக வந்து நான் ஒவ்வொரு நாளும் குடிப்பீங்க என்ன?
ம்
ஒவ்வொரு நாளும் என்ன ஒரு நேரம் தான் நான் கறக்கலாம் என்ன?
காலமாக வெள்ளனத்தை
பாலை மட்டும்தான் என்ன? எவ்வளோ சும்மா சாதாரண வெறும் பால்
ஒரு ஒன்று லிட்டர் பால் கொடுப்பேன். பெரும் மாடுகள் இல்லை, இந்த இந்த பர இந்த பரட்ட மாடு தானே,
வெறும் என்ன சின்ன எண்ணம் தானே என்ன? ஆ இப்போ அவைகளுக்கு மேய்ச்சலுக்கு என்ன மாதிரி திறந்து விடுறது அவரோட எங்க?
அதெல்லாம் விட்டு விட்டாச்சு. பொழுதோட வருவனம்
ஆ தானா போய் தானா வருவினம்.
அவங்கள மேய போடணும், பொழுதோட வருவனம்.
ஆ இங்கேருந்து எவ்வளோ தூரத்து போயினோம்?
இந்த கன்றுகள் கட்டி இருக்கு, உங்களை இந்த குளம் இருக்குது, உங்களை ஒன்று மேய்ஞ்சிட்டு போய் மேய்ஞ்சிட்டு பொழுதோட வருங்க.
ஓ ஓ இந்த குளம் வரைக்கும் போயினோம். ஆ ஆ
ஏன்னா இங்கே சாப்பாடு இங்கே இருக்கும் தானே, கச்சான்குழியோ புல்லோ இருக்கும்.
ஆ இப்போ இங்கே வந்து அவைக்கு என்னென்ன போடுவீங்க? புல் கூட எல்லாம் போடுவீங்க?
பொழுதுகளை வந்து கட்டி போட்டு இந்த புல்லு வெளி பின்னேரம் முழுங்கணும், கச்சாம்பழங்களை குழி அள்ளி கொண்டு வருவேன்.
ஆ ஆ ஆ இப்போ இங்கே கச்சாம்புங்கிற சீசன் என்ன?
இந்த இங்கே கச்சாங்குழி அங்கே கிடக்கு,
அப்போ அந்த கூட கொஞ்சம் கூட இருக்கு. ஆ நிறைய இருக்கு என்ன? அப்போ அது போடலாம் என்ன? ஆ கச்சான் கூடைன்னு சொல்கிற வந்து ஆறு மாடுக்கு பொதுவாக போடலாம்.
இங்கே அள்ளி கொண்டு வருவோம். அது
அப்படியே போடலாம்
ஓ அது கொஞ்சம் இங்கே போடணும், வலுவாக சாப்பிடும்.
போடலாம்.
அது
என்ன சாப்பிடும் என்ன? அப்போ இது புல்லுன்றது நீங்கள் என்ன இப்போ வெட்டுறீங்களா?
இது புல்லு வந்து கச்சான் தரவழியில் இருக்கிறத உங்க ஏன் இழுத்து பிடிங்கிட்டு வர புல்லை
நீங்கள் வார நீங்கள்? ஆ அப்படியா.
இறைப்பு தரைக்க புல்லு இருக்குன்னு தானே, அந்த புல்லையும் பிடிங்கிட்டு வந்தால் கச்சான் புள்ளியோட கலந்து போடலாம்.
ஓ கலந்து போகிறோம் நீங்களா? அப்படியா.
அதுக்காக கொண்டு வந்து வைக்கும் பலர
ஆ இப்போ ஆறுவல் என்ன மாதிரி இப்போ என்ன ஊராடு வாங்கலாம்? சின்ன சின்ன என்ன என்ன மாதிரி இப்போ ஆறுவல்ல வந்தப்போ என்ன பால் எல்லாம் கொடுக்குற எதிர்பார்க்கலாம் என்ன?
இதுகள் ஒரு அழுகு ஈ இது இது பால் இறக்கக்கூடிய எனக்கு பாருங்க.
அவன் என்ன நீங்கள் சாதாரண வளர்த்து கொடுப்பீங்களா என்ன?
சும்மா நம்மளாம் வளர்க்குறது கிடாய்களை பிரிஞ்சு வேற ஒரு வர்ற வாட்டை அப்படியே வந்தால்.
இப்போ இங்கத்து இப்போ இங்கத்து இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு மாதிரி ஐயா. நாங்கள் நிறைய இடத்துல போய் பார்க்குறோம். நாங்கள் உங்கள் இடத்துல வந்து இப்போ சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு விற்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு கடை வந்து இப்போ எவ்வளோ பருமதி கொண்டு போகும் விற்கிறேன்னு சொன்னால்
ஓ தெரியுமோ, இவங்க வந்து கிலோ கணக்கில் தானே எடுக்கிறாங்க.
கிலோ கணக்கில்.
ம்
ஆ
இடையத்தினாடு என்பது இந்த பெரியதான் பெருமையாக பேர்.
இப்போ ஒரு அண்ணலா வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு அளவில் இருந்தால் ஒரு எவ்வளோக்குள்ள போகும்னு சொல்றீங்க? இங்கே பகுதி இங்கே இங்கே
இப்போ இந்த கிலோ வந்து இப்போ பன்னெண்டு கிலோ போக சொன்னால் அறநூறுரூவா படி எடுப்பான்.
ஓ ஆ அறுநூறுவா போய் எடுக்கிறேன் என்ன நிறத்தை இருக்கிறான். இங்கே பொதுவாக இங்கே அப்படித்தானோ?
அப்படிதான் அறுநூறுவா படி எடுப்பான்.
ஆ அப்போ நீங்கள் இதுல வந்து கிடாவை வளர்த்து விற்பீர்கள் என்ன?
ஆ
ம். இப்போ ஆனால் வந்து அப்போ நீங்கள் வந்து இங்கே உங்களுக்கு ஆறு மணி வளர்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு இயற்கை வளம் எல்லாம் கூட இருக்கு என்ன உங்களிடத்துல இருக்கு என்ன?
இருக்கு இருக்கு.
நீங்கள் தவிடு தவிடு மேஸ் புண்ணாக்கு அப்படிலாம் வேண்டி போ அந்த தேவையில்லை என்ன?
கச்சான் போடுற அது வாங்க தேவையில்லை. கச்சான் காடு நல்ல நல்ல கூட கொண்டு வந்து போடுவேன்.
ஆடு என்ன மேய்ச்சலுக்கு மேய்ச்சலுக்கு
அவுட்டன் டைம் நிற்கிறேன்.
ஆ பிரச்சனை உங்களோட இடத்துல வந்து இயற்கை வளம் கூட இருக்கிறபடியால் ஆடு மாடுகளுக்கு பிரச்சனை இல்லை என்ன?
இருக்கு இருக்கு. இந்த சந்தையிலேருந்து ஒரு ஒப்பந்தம் தூரம் போவாங்க. அதில் காடு
ஆடு ஆ
அதில் போக பள்ளிக்கூடா போகலாம்,
ஆ அங்கே பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடா போகலாம். ம்
ஆ நேராக போனால் பள்ளிக்கூடம் என்ன? அப்படியா?
இந்த ரோட்டு நேராக பள்ளிக்கூடா போகுது.
பள்ளிக்கூடம். ஆ
இங்கே வந்து வீட்டுக்கு காடு இருக்குது. வேறு உங்களை வெட்டி அந்த மேலே அவுட்டன் மேய்க்கலாம், உங்களை கொண்டு வந்து போடலாம்.
ஆ
இப்போ கச்சா நாயகர ஜீனம் கச்சாங்குழியை கொண்டு வந்து போட்டு விடுவோம்.
நீங்கள் இப்போ யாரா வீட்டில் இருக்கிறீங்க?
அது மனைவியும் ஒரு மகன் இருக்கிறான்.
யார் என்ன வேலை செய்கிறாரு?
அவனை கூலி வேலையில் போகிறான்.
ஆ அதை விட்டு நீங்கள் இந்த இது மூலமாக நீங்கள் உழைக்கிற உழைப்பு உங்களுக்கு காணுமா இல்லாட்டி?
நான் என்ன கூலி வேலைக்கு போவேன்.
ஆ போகிறீங்களா? அது போனால் என்ன மாதிரி எவ்வளோ வேணும்?
இப்போ ரெண்டாயிரம் நாள் சம்பளம்.
ம் ஏ நீங்கள் எப்படி செய்யலாம் தானே? கூலி வேலைக்கு போகாமல் என்ன கொஞ்சம் கொஞ்சம் பெருக்கலாம் தானே? ஆறு மாட கூட பெருக்கலாம் தானே?
இது ரெண்டா கையில் காதில் இப்போ கூலி வேலையும் பார்க்கணும், இது வேலையும் பார்க்கத்தான் வேணும்.
இப்போ யுத்த காலத்தில் வந்து நீங்கள் இடம்பெயர்ந்து இங்கே வந்ததானே என்ன?
உடம்பு நான்
இடம்பெயர்ந்து வந்த என்ன? இடம் என்ன?
இந்த இந்த தக்காளியை விட போட்டு இந்த வீட்டில் இருந்து இடம் இருந்து வேணாம். எத்தனை ரெண்டு நாள் இடம் நாங்கள்
ஆ ரெண்டு பேரும் என்ன? அப்படியா?
முதல் இருக்காக இடம் இருந்து இருந்துட்டு வந்து இருக்க இந்த ரெண்டாம் நேரம் வந்து முகாம் போனோம்.
அங்கே பவனி பவனியா போனா அப்போ போய்க்க வந்து உங்கள்கிட்ட ஆறு மாடு இருந்த விட்டு போனீங்களா?
செட்டிகுளம் பவனியா செட்டிகுளம்.
அப்படியே
ஆறு மாடு எல்லாம் விட்டு விட்டு போட்டோம்.
எத்தனை ரெண்டா போய் ஆறு மாடு
நாலு அஞ்சாறு ரெண்டு நாலு மாடு அஞ்சாறு ஆடு எல்லாம் போய் அவுட்டு விட்டு போட்டோம்.
அவரு போட்டீங்க. அப்போ அவரு போட்டீங்க. அதெல்லாம் அப்படி எல்லாம் போடுறது என்ன?
யாரும் எங்க மக்கள் எல்லாம் அப்படி வந்து அவுட்டு விட்டு போ கட்டின கட்டையில விட்டுட்டு போகிறது.
எல்லாருமே அங்கேருந்து போன எல்லாருமே ஆ
ஒரு பேர் அவுட்டு விட்டு போட்டாச்சு, வெளியே தான் போச்சு.
ஆ
அது ரெண்டு ஒன்றும் இல்லை.
ஆ திரும்ப வந்த பிறகு எத்தனை ஆறு மாடு வேண்டி வளர்த்துனீங்க
இங்கே ஒன்றும் இல்லை. விலைக்கு வாங்கி வளர்த்து ரெண்டு ஆடு ரெண்டு ஆடு வாங்கினாங்க.
வாங்கினீங்கள்? எவ்வளோ எவ்வளோக்கு? ரெண்டாவது எவ்வளோக்கு பண்ணீங்க?
அப்போ மலிவு தானே அது விற்று வச்சுருந்தாங்க. மலிவு வாங்கி அறுநூறு அறுநூறு ரூபா போல ரெண்டு ஆடு வாங்கியிருந்தான்.
ஆ ஆறு பண்ணீங்க.
குறைஞ்ச விலைக்கு அறுநூறு ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கியிருந்தேன்.
ஆ அப்போ அறநூறுவாக்கு போனீங்க ஒரு ஆடை?
ஆ அப்போ மலிவு.
ஆ நல்ல மாதிரி என்ன ஒரு ஆடு அறநூறுவான்னு சொன்னால் அப்போ இப்போ அந்த ஆடு எவ்வளோ அப்புறம் வரும்?
இப்போ இப்போ வந்து அறுநூறுவாய்க்கு வா வாங்கினாலும் இப்போ பன்னிரெண்டாயிரம் ரூபா வந்து நீ.
ம் ஆ சரி. என்ன சாதாரண ஊராடு என்ன இது என்ன ஐயா முகத்து என்ன இதான் முழுமையால் ஏன் நீங்கள் ஏற மாட்டீங்களோ?
ம் ம் அது தடி. ஆ நான் இருக்க மாட்டேன். இவர் நான் சின்ன வயதில் இப்போ
சின்ன வயசுல இதால எத்தனை தாங்க முழுங்கியல்?
எங்கே வேண்டாம் போட்டுன்னா யோகத்தை பதினஞ்சு இருபது பிடிக்கணும்.
இப்போ எனக்கு விழா இருக்குல்ல ஒரே இருக்குது.
அது குழந்தை
ரெண்டு கண்டு.
மாடுகளை விட்டு மேய விட்டாச்சு. ஐயா எவ்வளோ
ஆ ரெண்டு கண்டு.
ரெண்டு கண்.
எத்தனை மாதம் கண்டு? இது எத்தனை மாதம்?
அது யாரு நான் நினைக்கிறேன் பத்து மாதம் கூட இது
பத்து மாதம். அது
ரெண்டும் ஒண்டா தான் போட்டது.
ரெண்டு மூண்டா தான் என்ன? இப்போ இவையில வந்து எனக்கு என்ன வெளியில கொண்டு போகிற இல்லையோ?
தாய் மாடுகளை அவட்டு கலைச்சி விடுற பின்ன அஞ்சு மணிக்கு வருவனம் புடிச்சு க கட்டுறது வெள்ளனா போ இவில விழ விட்டா வராது விளகு.
ஆ ஆ இப்போ இவையில கொண்டு போகிற இல்லை வராது என்ன? இப்போ இவை நின்றா தான் வரையணும்.
இவன் ரெண்டா வீட்டை வேறத்தானே வீடு.
ஆ அப்படி என்ன? இது என்ன ஐயா நீங்கள் பாத்தி போட்டு நீங்களோ?
இது பாத்தி போட்டு கிழங்க கிண்டி போட்டு விட்டாச்சு.
ஆ இங்கே எங்கே பணம் நிற்கிதோ? இவ்வளோ பணம் எடுத்து நீங்கள் போட்டுக்கிறீங்க என்ன? ஐயா திறமை நாள் தான்.
நான் அங்கால வந்து அங்கே நிற்கிறேன்.
ம் அங்கே நிற்கிது.
இந்த உங்க நிற்க பதினஞ்சு இந்த இந்த வேலையை அந்த கடை மட்டும் நிற்கிது.
எத்தனை பணம் நிற்கிது? ஆ ஒரு பத்து பதினஞ்சு நிற்கிது என்ன? ஆ அப்படியா? அதில் எடுத்து போட்டுனீங்க என்ன? எப்போ எத்தனை மாதம் இது வண்டி எடுத்தது?
இது ஆதி ஆவணையில் ஒட்ட பிறக்கிற விதைப்பு புரட்டாசி விளை ஐப்பசியில் பாத்தி போடுறோம்.
ஆ ஆ பாத்தி போடுறதா?
தை மாசி மாதம் கிண்டுறோம்.
ஆ அப்படியா? ஒவ்வொரு வருஷம் போடுறீங்க இது?
ஓ
ம் பனங்கிழங்கு. அப்போ என்ன மாதிரி இப்போ பனங்கிழங்கு நீங்கள் என்ன செஞ்சு இப்போ கடையை கொடுக்குறோம் இல்லாட்டி
புழுக்கொடிகள் போட்டு விற்கிறேன்.
விற்கிறீங்க என்ன?
புழுக்கொடி போட்டு வச்சு இங்கே வியாபாரி வருவான் கட்ட வந்து கட்டுவான்.
இங்கே வரையும் நம்ம உங்களோட சின்ன வயசுல வந்து நீங்கள் ஆரம்பத்தில் கற்றுக்கொண்ட தொழில் என்ன?
தோட்டம் தான்.
தோட்டம் தான். எத்தனை வயசு தொடங்கினீங்க தோட்டம்?
பதினாறு வயசுல
பதினாறு வருஷத்துக்கு ஆரம்பிச்சிருங்க தோட்டம்.
பதினாறு வயசுல இங்கே வந்து எழுபத்தாறாம் ஆண்டு எழுபத்தாறாம் ஆண்டு இந்த காணி வாங்கினாங்க.
ம்
நாங்கள் இருந்தது அங்கே மெயின் ரோட்டு கரையில் அம்மா ஐயாவோட.
ம் ஆ
கொஞ்சம் அண்ணன் தான் இந்த காணி வாங்கி எழுபத்தாறாம் ஆண்டு வாங்கி இங்கே வந்தாங்க.
ஆ
அப்போ அந்த குளம் இருக்குது, அந்த குளம் இங்கே எல்லாம் காடு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி இதை தோட்டங்கள் செய்து கொண்டு இருந்தால் வெந்து வெந்து அதை பெருப்பிச்சேன்.
ஓ ஆ
இது அஞ்சு ஏக்கர் திட்டம் இந்த காணி.
அஞ்சு ஏக்கர்.
இங்கே அஞ்சு ஏக்கர் திட்டம் தான் உங்களுக்கு. நாங்கள் பிரித்து வச்சுருக்கிறோம். மீது அன்னைக்கும் அங்காலே அக்காக்கும் இங்காலே எனக்கு அஞ்சு ஏக்கரை பிரித்து வச்சுருக்கிறோம்.
ஆ அப்படியா? ஆ
அஞ்சு ஏக்கரை மூன்றா பிரித்து போட்டுருக்கோம். அதில் மூத்த மகனை கொடுத்துருக்கான் அங்கால, நான் இங்கே இருக்கிறேன்.
ஆ அங்கெல்லாம் மூத்த மகன்.
மூத்த மகன் அந்த வீடாக வந்து அந்த கடையேறி வீடு இது அண்ணன் அங்காலே அக்கா இருக்கிறான்.
ஆ ஆ ம் ஆ அப்படியா?
இந்த அஞ்சு ஏக்கர் திட்டம் தான் அஞ்சு காணிங்க. இப்போ அஞ்சு ஏக்கரை மூன்றாவது பிரி பிரித்து போட்டு இருந்தாங்க.
மூணாவது பிரச்சனைகள் அப்படி.
அஞ்சு ஏக்கரை மூன்றாவது பிரித்து போட்டு இருந்தாங்க. மகனுக்கு அங்கால பிரித்து இந்த வேலி போகுது பிரிச்சு அவனை பிரிச்சுன்னா இங்கே இருக்கு.
ம் அந்த நேரம் எவ்வளோ இந்த காணி பண்ணது?
அப்போ வாங்கி சீப்பராக வாங்கினாங்க.
ம்
இந்த வெட்டு காசு அஞ்சு ஏக்கர் கூலி உறவு தானே, அஞ்சு ரூபா பத்து தானே.
ஓ ஓ ஓ
அஞ்சு ஏக்கர் காணியும் காய் எவ்வளோ காய் கொடுத்து வாங்கினோம்.
வட்டி.
வெட்டின அது
இப்போ இப்போ இந்த காணிய பெருமதி எவ்வளோ வரும்?
இப்போ போகிற மாதிரி எங்க அது இப்போ நிலைமை வேறு.
இப்போ சாதாரணமாக இதுக்குள்ளே இப்போ வந்து இந்த பகுதியில் வந்து இப்போ ஒரு ஏக்கர் காணின்னு சொன்னால் வந்து எவ்வளோ அப்போ போகும்னு சொல்கிறீங்க?
அப்போ வந்து இந்த அஞ்சு ஏக்கரும் வெட்டி கொடுத்தா கூலி வந்து அஞ்சூறுரூவா.
ஆ
ம் அஞ்சு அப்போ கூலி ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா சம்பளம்.
ஓ
அப்போ அஞ்சூறுரூவா தான் இந்த காணி அஞ்சு ஏக்கர் வெட்டி கொடுத்தா கூலி கொடுத்து வாங்கினாங்க.
ஆ
இப்போ வந்து நிலைமை வேறு.
இப்போ வந்து இங்கே வந்து ஒரு பரப்பு ஒன்று கூட எவ்வளோ வேண்டலாம், எவ்வளோக்கு போகும் இங்கே
ஐயாயிரம் ஆறாயிரம் செஞ்சுட்டு வாங்க பரப்பு கணக்கு.
பரப்புக்கு?
ம் இங்கே இங்கே ஏக்கர் கணக்கு தான்.
ஆ இங்கே வந்து ஏக்கர் கணக்கு தான் விற்கிறேன். ஆ ஏக்கர் தான் விற்கிறேன்.
அது யாழ்ப்பாணம் பக்கம் தான் பரப்பு கணக்கு.
பரப்பு என்ன? ஆ அப்படி ஏக்கர் என்ன?
இங்கே வந்து ஏக்கர் கணக்கு தான்.
ம் ஏக்கர்னு சொல்லுங்க. ஒரு ஏக்கரில் வேணும்னா அதுக்குள்ளே வீடு வச்சு கொண்டு தோட்டங்களும் செய்யலாம் என்ன, விவசாயம் செய்யலாம் என்ன,
செய்யும் ஒரு ஏக்கர் கண்டு எவ்வளோ தேசம் இந்த அந்த பேடி இருக்கு.
தேசம் என்ன பெரிய தேசம்
இங்கே ஒரு ஏக்கர் அங்கே மகனுக்கு அரை ஏக்கர் கொடுத்தோம்.
அப்படின்னு. ம்
ஒரு ஏக்கர் வயல் தானே நீங்கள் எடுத்து பாருங்க. ஒரு ஏக்கர் அஞ்சு ஆறு வயல் வரும் தான்.
ஆ சரி என்ன.
அது மாதிரி
மற்ற வந்து ஐயா இப்போ வந்து உங்களுக்கு பொதுவாக வந்து உங்களோட இந்த இடத்த பார்க்கவே எங்களுக்கு ஆசையாக இருக்குது. என்ன சொன்னாலும் ஒரு சோலை மாதிரி இருக்குது, நிறைய மரங்கள்லாம் நிற்கிது. தென்னையெல்லாம் இப்போ வச்சு எத்தனை மணியில் உருவாக்கின தென்னையெல்லாம்?
இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி நாலு வந்து
ஓ வச்ச நீங்கள் இந்த தென்னையெல்லாம் நீங்கள் வச்சது?
ரெண்டாயிரத்தி நாலுக்கு அதுக்கு முதல் தான் தொண்ணூத்தாறில் போய் தொண்ணூத்தாறில் போ ரெண்டாயிரத்தி நாலு வந்து வந்து ரெண்டாயிரத்தி நாலு வந்து வச்சேன்.
ஓ வச்ச நீங்கள் என்ன? ஆ ஓ ஆ அப்போ எத்தனை தென்னை நிற்கிது?
பேந்திருக்கா பேந்திருக்கா பேருந்து தானே போனேன். ரெண்டாயிரத்தி நாலில் வந்து வச்சேன்.
கிட்டத்தட்ட எத்தனை தென்னை மரம் நீங்கள் நிற்கிது?
இது இருபத்தஞ்சி உள்ள நிற்கி தானே இருக்கு. இங்கே இருந்து அங்கே ஒரு கொஞ்சம்
ஆ முழுக்க எல்லாரும் தென்னை நிற்கிது என்ன, பார்க்க நல்ல சோலையாக இருக்குது.
ஆ இவ்வளோலாம் கொஞ்சம் பட்டு போச்சு. மற்ற எங்கால
ஆ தேங்காயில் என்ன கொடுக்குறதோ
நான் நம்ம வேலையே பார்ப்பேன். காய் இல்லாட்டியும் சர சந்தை சந்தையில் போய்
எவ்வளோ குடிப்ப? இப்போ எவ்வளோ போகுது அங்கே இங்கே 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 விலைக்கு
இப்போ எழுபது ரூபா அறுபது ரூபா எழுபது தேங்காய் தக்க மாதிரி அறுபது எழுபது ரூபா போகும்.
எவ்வளோ ரூபா? ஆ ஆ அப்போ உங்களுக்கு
காலமையும் பத்து தேங்காய் ஒன்று ஒன்று எழுபது ரூபா போட்டு கொடுத்துட்டு வந்து
காலமே கொண்டு போய் கொடுத்தீங்க நீங்கள். எவ்வளோ கொண்டு போகணும்?
பாடிட்டோம்.
ஆ வாரியை கொண்டு போகணும் என்ன? ஆ என்ன
கொடுத்துட்டு தான் மீனம் வாங்கி அதில் வந்து கள்ளம் குடிச்சிட்டு கிளம்ப வந்தேன். நான் கள்ள குடிக்கிறார்கள் தானே.
அது சரியா? ம்
மீனம் வாங்கி வந்து கள்ளம் குடிச்சிட்டு மீன் எடுத்து கொடுத்துட்டு
ம் இப்போ தேங்காயம் வந்து இப்போ எல்லா மரங்களையும் கூடுதலாக இருக்குது என்ன? இப்போ வந்து இங்கே என்ன மாதிரி அந்த அந்த நோயில் ஒன்று வேறு இல்லை தென்னை மரத்துக்கு இங்கே என்ன மாதிரி?
ஓ அந்த நோய் ஒன்று இருக்கு,
ஆ என்ன மாதிரி?
நோய் ஒன்று இருக்கு. அது மழை பெய்யத்து நாங்கள் மழை பெய்யத்திலிருந்து வந்து இந்த ஓலிகள் எல்லாம் பூஞ்சனம் மாதிரி பிடிச்சிருக்கு.
ம் பூஞ்சை மரம் வள்ளி வள்ளியா? ம் இப்போ உங்களுக்கு இங்கே வந்து ஆறு மாதங்களுக்கு வந்து நோயில் பெருசாக வார இல்லை,
ஆடு மாட்டுக்கு அவ்வளோ வராது.
பெருசாக வார இல்லை. இப்போ மழை நேரங்கள் என்ன மாதிரி?
மழை நேரங்கள்ல இங்கே கொட்டலாம்.
ஓ இதுக்கெல்லாம் கீழே தண்ணி போனாலும் ஐயா வருத்தம் கூட வருத்தம்னு சொல்கிறேன் இல்லையோ?
இது இதுக்கு தண்ணி போகாது.
ஏன்?
இப்போ கட்டியிருக்கணும்ல மேரிக்கெல்லாம் ஆடு விளையாடி போட்டு அவங்க நல்ல மண் இருக்காது எந்திரிச்சு அஞ்சு வந்து போட்டு கொஞ்சம் உயர்த்தி போட்டு விட்டுட்டு இங்கே வெள்ளம் முடிக்கிற குறை.
ஓ ஆ ஆ அந்த மண் ஆ அப்படி
இங்கே தண்ணி பிடிக்காது.
மண்ணுக்கு தண்ணி விட கீழே இறங்கும்.
இது உயர்ந்த பூமி.
ஆ அப்படியா?
அந்த குளக்கிற அங்கே இங்கே தண்ணி பிடிக்காது.
என்ன சொன்னா வந்து ஐயா, நிறைய இடங்கள்ல நிறைய பகுதிகளில் வந்து இந்த வெள்ள சீசன்ல இந்த போன வருஷம் எல்லாம் வந்து நிறைய ஆடு மாடு செத்தது, நிறைய பேர் சொன்னது.
ஆ அது அது அந்த இந்த மண்ணில் வந்து தண்ணி குறை.
குறைவு. ஆ ஓ
அது இந்த பெண்ணி மண்ணு இல்லை, பக்கம் தண்ணி நிற்கும். இங்கே இந்த மணல் பூமி குடிக்கும் நிற்க நிற்க இறங்கும்.
ஆ இவ்வளோ தண்ணி இறங்கிடும் என்ன நிற்காது என்ன?
மிஞ்சினா என்னையும் கொஞ்சம் தண்ணி வினைக்கு வருதுன்னா அந்த உங்களுக்கான பிடிச்சி நிறையா பற்றி தட்டி அந்த ரெப்பரம் வந்துடும் போகிறதுக்கு. கொஞ்சம் தண்ணி வருதுன்னா வாய்க்கால் வெட்டி விட்டுருவோம் அந்த கானை பிடிச்சி.
ஆ அப்படியா? சரி ஐயா, அப்போ உங்களை சந்திச்சு சந்தோஷமா இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட வீடு இடமெல்லாம் நல்லா பார்க்க நல்லா இருக்குது, சோலையாக இருக்குது. நாங்கள் நிற்க நல்ல ஒரு குளுமையாக இருக்குது பாருங்க. இந்த வெயிலு கூட இந்த மரங்களுக்கு நிற்க நல்லா இருக்குது. உங்களை சந்திச்சது சந்தோஷமா இருக்குது. தொடர்ந்து நீங்கள் வந்து உங்களோட ஆடு மாடு வளர்த்து தொழில் செய்யுங்க, முன்னேறுங்க, முன்னுக்கு வாங்கோ.
அட்டை வாழ்க்கையில விட மாட்டேன் நான். ஆட மாட வளர்ப்பேன். இங்கே கூலி வேலைக்கும் போவன். இந்த இப்போ போகிறோம் கச்சானாய.
ஆடு மாடையும் வளர்க்கணும். கச்சானாய ஆ நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் வந்து ஆடு மாடு வளர்க்க விடக்கூடாது.
ஆ ஒரு ஏக்கரை அஞ்சு அங்கேருந்து கூட கட்டி கொண்டு வருவேன், அதுகளுக்கு போடும்.
இப்போ உங்களை போல ஆக்கள் முந்தைய வார தாக்கள்லாம் தான் இப்போ வந்து ஆடு மாடு இப்போ வந்து புள்ளைய போல பத்து நாள் வளர்த்து வளர்த்து கொண்டு வாரீங்க.
ம்
வருமானத்தை மட்டும் பார்க்காம அதையும் வந்து ஒரு ஜீவன் மாதிரி உயிராக பார்த்து பத்து நாள் வளர்க்கணும்.
பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாட்டியும் பரவாயில்ல, ஆடு மாட்டுக்கு முதல் கொடுக்கும்.
ஆ
சரி, புள்ளைகள் சாப்பாடு இல்லை புறைக்கா நின்று சமைக்கலாம்னு சொல்லலாம்.
ம் அதுக்கு விளங்காது.
சமைச்சிட்டு ம் சமைச்சிட்டு எல்லாம் பொறுங்க, இதுகளுக்கு முதல் போடும். உங்களுக்கு சமைக்கலாம் கொஞ்சம் பொறுங்க. ஆ அதுகள் தான் முக்கியம். இந்த இப்போ போகிறாங்க கச்சாங்குளம் கட்டி கொண்டு வரணும், விளக்கிட்டுனாங்க கச்சாங்குளம் கட்டணும்.
சரி ஐயா, நன்றியா, நான் வலிக்கிறேன்.
ஆமாம்
சரியா, சந்திப்போம் பிறகு. சரி, நன்றி ஐயா.
ஆம்.